கொஞ்ச நேரத்தில் ஃப்ளைட். யார் மாற்றினது?
நான் மாத்தினேன்.
இலங்கை முழுவதும் பார்த்தீங்கன்னா மின்சாரம் தடப்பட்டது. பெட்ரோல் வாங்குறதுக்கு இப்போ ஜெரினாலான்னு சம்பவமானது.
இஞ்சல பக்கத்துல கொஞ்சம் இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அங்க
ஒவ்வொரு உங்களே போட்டிருக்கேனே, இந்த அதில் போட்டிருக்கீங்களா?
போட்டிருக்கு. பாத்தீங்களா உங்களை ஐத்தடி வேற.
லக்கி பாஸ்கர் படம் பார்த்த அப்புறம் எனக்கு இந்த லொத்தரில் இருக்கிற நம்பிக்கையும் போயிட்டு. எல்லாத்துக்கும் காரணம் இவர். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாங்கள் கொழும்புலேருந்து நீர்கொழும்புக்கு போன வீடியோவில் வந்திருப்போம். காரணம் சொல்லியிருப்போம் ஏர்போர்ட்டுக்கு போகணும்னு சொல்லி சும்மா அவசரமாக ஒரு ஏர்போர்ட்டுக்கு ஓடி வந்த நாங்கள். காரணம் என்னென்னா, நான் வெளிநாடு சுற்றுப்பயணம் போகையில் இன்னொரு அண்ணா ரொசாந்தன் அண்ணான்னு சொல்லி அவர் லண்டனுக்கு போகிறார். ஸோ அவரை வழி அனுப்ப தான் வந்த நாங்கள். 2 மணி போல் ஃப்ளைட் விடிய காலம், அதாவது இன்றைக்கு விடிய காலமாக 2 மணி போல் ஃப்ளைட். 11 மணிக்கெல்லாம் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அவரை வழி அனுப்பி வச்சுட்டு திருப்ப வந்து படுத்துட்டோம். இப்போ காலமாக 8:30 9 8:30 ஆகி போய்கொண்டு இருக்குது. நாங்கள் இதிலே இருந்துட்டு எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் இப்போ வெளிக்கிட போகிறோம். ஸோ இப்படியும் ஒரு 12 மணித்தியாலம் ஆகும். ஏனென்னா யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட 12 மணித்தியாலமே ஆனது.
6 மணிக்கெல்லாம் நிப்பாட்டுற மாட்டோம்.
6 மணிக்கு ஆட்டோண்டா ஆட்டோ நாங்கள் கொஞ்சம் பின்னால் தள்ள வேணும், எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் கொடுக்கணும். ஏன்னா ஆட்டோ 50 தாண்டி ஓடாது, ஃபோர்ஸ் 2 ஸ்ட்ரோக் ஆட்டோ. அதால் இப்போ வெளிக்கிறோம். எத்தனை மணிக்கு போய் சேர போகிறோமோ தெரியலை. போகிற வழியில் அனுராதபுரத்தில் அந்த சாப்பாடு கடை இருக்குது, அங்கே மட்டும்தான் நிப்பாட்டுவோம்னு நினைக்கிறேன். விடிய ஒரு டீக்கு நிப்பாட்டினா சரி, டீயை குடிச்சிட்டு அப்படியே வலிக்கிட போகிறோம்.
நீங்க முதல்ல என்ன செய்ய போறோம்னு சொன்னா சஸ்பெண்ட் உடைஞ்சிருவேன்.
சஸ்பென்ஸ் உடைஞ்சா பரவாயில்லைண்ணா. இப்போ நாங்கள் இந்த வீட்டில் தான் தங்கியிருந்தோம். நாங்கள் இந்த வீட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் தங்கி கொள்ளலாம். அதோட இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. சரி, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து பயணத்தை ஆரம்பிப்போம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து ரொசாந்தன் அண்ணையை நாங்கள் வழி அனுப்பின கிளிப்ஸ் 2-3 இருக்குது, அதை அப்படியே பார்த்துட்டு வாங்க. அதுக்கு பிறகு இந்தியா வீடியோவில் அப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் பயணத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை அப்படியே காட்டுறோம். நாங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் புறப்படுகை, டிப்பாச்சர் இங்கே இருக்குது, அரைவல்ஸ் அந்த பக்கம் இருக்குது. இதான் பார்க்கிங். ஸோ ஆட்டோ வந்து இங்கேயே நாங்கள் பார்க் பண்ணிட்டோம். ஆட்டோ வந்துட்டு உள்ளுக்கு கொண்டு போக விட மாட்டேனோம். கார் மற்றது வேன் அதுகளை தான் உள்ளுக்கு இதால் போக விடுவினோம். ஸோ ஆட்டோ எல்லாம் இந்த வாசல்லையே வச்சு உங்களை அனுப்பிடுவினோம். ஆட்டோ பைக்கெல்லாம் உள்ளே போக முடியாது. உள்ளே வந்துட்டோம். இதில் வந்துட்டு ஐசியெல்லாம் செக் பண்ணிட்டு தான் அனுப்பிடணும். அந்த இடத்துல வந்துட்டு உங்களை செக் பண்ண வேணும். ஸோ பாஸ்போர்ட் இருந்தால் நார்மலாக வரலாம். அப்படி இல்லாட்டி ஐசி இல்லை லைசன்ஸ் எது இருந்தாலும் காட்டலாம். அதிகளவாக செக் பண்ணுறவ. நான் இன்றைக்கு ஃப்ளைட் ஏற போகிறதில்ல, இன்னொரு அண்ணா தான் ஃப்ளைட் ஏற போகிறார். அவரை சென்ட் ஆஃப் பண்ண தான் வந்து நாங்கள். ஸோ அவருக்கு இன்னொரு கொஞ்ச நேரத்தில் ஃப்ளைட் போர்டிங் பாஸ் இப்போ கொடுக்க வழிகிட்டினோம். இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு 500 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிக்கொள்ளலாம். அதில் விமான நிலைய அனுமதி சீட்டுன்னு இருக்குல்ல, அதில் வந்துட்டு நீங்கள் 500 ரூபாய்க்கு நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டீங்கன்னா உள்ளே போய்க்கொள்ளலாம். ஸோ பேக்ஸ் ஏதாவது உள்ளே கொண்டு போனால் இந்த போர்ட் டெஸ்ட்டை கொண்டு போகலாம். அவை இந்த முன்னுக்கு போட்டிருக்கிற அந்த இதுலேயே அவை இந்த விலை விவரங்கள் எல்லாம் போட்டிருப்பினோம். வெயிட் பண்ணுற மாதிரி வந்தோன்னா உள்ளே போயிட்டு சென்ட் ஆஃப் பண்ண போகிறோம்.
நேரம் இப்போ 8:34. ஸோ நாங்கள் இப்போ புத்தளம் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். புத்தளத்துக்கு இதுலேருந்து 98 கிலோமீட்டர் இருக்குது. காலம சாப்பாட்டுக்கு நிப்பாட்டி இருக்கிறோம். இடியப்பம் மற்றது பரோட்டா எடுத்துனாங்க, பருப்பு கறி. என்ன போய் சேர வேண்டிய தூரம் கணக்கே இருக்குது. நான் நினைக்கிறேன் புத்தளம் போகாமல் இடையே இன்னொரு ரூட் இருக்குது, அதால் திருப்பினா ஈஸியாக போயிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் அனுராதபுரம் போகிற வழியில் நிற்கிறோம். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 11:20 நேரம். இப்போ நாங்கள் புத்தளத்துக்கு வந்துட்டோம். புத்தளத்துலேருந்து அனுராதபுரம் ரோட்டை பிடிச்சி அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். அனுராதபுரம் தாண்டி ரம்பேவையில் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு வரைக்கிலோட சாப்பிட்டுருப்போம். அதில் ஏதாவது சாப்பிட்டுட்டு முடியலையேன்னு சொன்னால் இங்கே அதை டீயை குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் போகலாம். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வெள்ளனை போகிற மாதிரி தான் கிடக்குது. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட 413 கிலோமீட்டர் கொழும்புக்கு. அப்போ 40ல் போனாலுமே கிட்டத்தட்ட 10 மணி தேலம் ஆகும். ஸோ 12 மணி தேலத்துக்கிட்ட இங்கே நின்று நின்று போக சரியா இருக்குமென்னு நம்புறேன். ஏன்டா 40லேயே தொடர்ந்து ஓடினா தான் போகலாம். ஸோ 2 ஸ்ட்ரோக் ஆட்டோடைய ஸ்லோவாக தான் ஓடக்கூடிய. ஓகே, இப்போ வளமையாக இதன்ற மாதிரி பெட்ரோல் கொஞ்சம் இல்லை. வளமையாக வந்துட்டு இதில் 3 செட்டிங்ஸ் இருக்குது.
என்ன வளவேதன்ற மாதிரி கொஞ்சம் இல்ல.
வளமையாக தான் எங்கட
கடைசி நாள் சம்பவம் செய்யணும் திட்டமிட்டு சம்பவம் செய்திருக்கிறாங்க. சரியா?
அங்கே இருந்து ஓடிக்கொண்டு வந்த சரியோ, நான் நடந்ததை சொல்கிறேன்.
அசால்ட்டா நித்திர.
அங்கே பெட்ரோல் செட் அடிக்க அங்கேயே ரிசர்வ் விழுந்துட்டு, அங்கே பெட்ரோல் இல்லாமல் ரிசர்வ் மாற்ற இல்லையா?
எங்க
மாத்தி அடிச்சது பெட்ரோல்.
அதான் மாற்றி அடித்தா பிறகு அந்த ரிசர்வ்ல இருக்கிறத நார்மலாக கீழே விட இல்லை,
இல்ல இல்ல விட்டது.
விட்ட விட்ட
விட்டு பிறகு என்ன யார் மாற்றினது?
நான் மாத்தினான்.
எங்க ஏன் மாத்தினீங்க?
இந்த ஏத்தம் ஒன்று
நீதான்
5 போடுங்க, 5 போடுங்க,
இந்த ஏத்தம்
நீங்க ரெண்டு பேரும் தானே ஓடினீங்க.
5 போடுங்க. ஓடிக்கொண்டு வந்து நான் யார் அதை வளமையாக ஹேண்டில் பண்றது?
இல்ல சரி.
உண்மை வந்துட்டு பாத்தீங்களா?
ஓ நான் தான் மாத்தினேன்.
நான் மாத்தினான், நான் தான் மாத்தினேன்னு சொல்லிட்டேன்.
நான் இல்ல. ஆட்டோ ஏற தான்.
பாத்தீங்களா?
நித்திர கொண்ட ஆப்ல சம்பவம் செய்துட்டாங்க.
கனதூரம் ஓடி வந்துட்டோம். என்ன ஒரு அனுராதபுரத்துக்கு வெறும் 10 கிலோமீட்டர் தான் இருக்கு. அனுராதபுரம்னா கிட்டத்தட்ட நடுப்புள்ளிக்கு வந்துட்டோம்.
5.5
எங்கேயாவது போய் நாரத்தோட குடிக்கலாம்னு பிளான் பண்ணி மண்டைக்கா ஜோதிச்சு கொண்டு வரேன். எங்க நிப்பாடலாம்னு வேற வேற பார்த்து கொண்டு வந்தேன்.
என்ன
இப்போ என்னண்டா இங்க இருந்து 5 கிலோமீட்டர் தள்ளி தான் பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்கு. சரி, சம்பவத்துக்கு காரணமானால் ஏதாவது வழி பாருங்க. இந்த லிஃப்ட்ல யார்கிட்டையும் கார் மாதிரி
இல்ல வவுனியாவுல நின்று தள்ளைக்கல எல்லாரும் தள்ளாம ஒரு ஆள் நின்று போய் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்திருக்கலாம் ஒரு கொமன்.
அது பக்கத்துல 200 மீட்டர் தூரம், இது 5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர்.
சரி, வளமையா இதில் மாத்துறது தானே. அந்த இதை வந்து ஜெரின் வந்து மாற்ற இல்லை, இது வந்து மேலே இருக்குது. மேலே ஏண்டா ரிசர்வ் தான். அப்போ முதல் ஸ்டேஷனில் பெட்ரோல் அடிக்க ரிசர்வ் விழுந்ததெல்லாம் பெட்ரோல் அடித்தது, அப்படியே ஓடிட்டு வந்துட்டேன். அதால் இப்போ பார்த்து கொண்டு ரோட்டில் நிற்கிறோம். ஜெரின் என்னடா இப்படி செஞ்சிட்டியேடா, ஜெரின் என்னடா இப்படி செஞ்சிட்டியேடா.
நீங்க நம்ம செஞ்சீங்க, நான் செய்ய
எல்லாத்துக்கும் காரணம் இவர். இவர் நித்திர கொள்ளாம விட்டுருந்தா, இவர் நித்திர கொள்ளாம விட்டுருந்தா இன்றைக்கு ஒன்று நடந்திருக்காங்க.
வேலைக்கு வீட்டை போய் படுக்கலாம் வேண்டாம்.
மறியுங்க மறியுங்க, யார்கிட்டயாவது மறியுங்க, இல்லை வீட்டுக்காரர்கிட்டையும் கேளுங்க.
இந்த பிக்மி இருக்காண்ட
பிக்மி அன்றாபுரத்தில் இருக்கா?
இருக்கா?
செக் பண்ணுங்க. பெட்ரோல் பிக்மி இருக்கா? இப்போ நாங்கள் பிக்மி செக் பண்ணுறோம். பிக்மியில் பைக் ஏதாவது போட்டு, பைக்கெல்லாம் இதில் வராது லேஸில். இதில் இருந்துட்டு போய் எடுத்துகிட்டு வரணும். என்ன சம்பவம்டா, எவ்வளோ வெள்ளனா போயிலுமோ அவ்வளோ வெள்ளனா போகணும்னு தான் பிளான் பண்ணது. இப்போ இதுலேயே ஒரு மணி தேலம் எப்படியும் போயிடும். பார்ப்போம். பெட்ரோல் வாங்குறதுக்கு இப்போ ஜெரினாலான்னு சம்பவமானது. இப்போ லிஃப்ட் கேட்டு போகிறோம். போயிட்டு அங்கே போய் பெட்ரோல் அடிக்கணும். 5 கிலோமீட்டரில் போய் அடிச்சுட்டு வருவான்.
அவன் வழியா ஓடி திரிகிறான்.
நீங்கள் என்னண்ணா, நீங்கள் வயசுக்கு மூத்த ஆளுன்னு இருக்கிறீங்க.
உண்டா விடணும்டா. பெட்ரோலை வாங்கலாதா?
ஓகே, வெற்றிகரமாக இப்போ ஆள் இந்த ட்ரக்லாம் போகிறார். அவன் அப்படியே போயிடுவான். யாழ்ப்பாணம் போனால் நான் 2 கறி போடுவேன். இதே ட்ரக்கில் நான் ஏறி இருந்தா அண்ணா நான் போட்டு வாரேன், நீங்கள் வாங்க வாரதில். ஓகே, ஜெரின் இப்போ எங்களுக்கு பெட்ரோல் கொண்டாந்துட்டாங்க.
சம்பவம் எல்லாத்துக்கும் காரணம் வர்றான். பாட்டு கேட்டு
கிட்டத்தட்ட கன நேரம் ஆகிட்டுது.
விளையாடுதான் வேண்டாம்.
அதுக்கு
இருக்கிறேன்.
ஆட்டோ கொடுக்க இல்லையா? ஆட்டோக்காரனுக்கு உதவிதான்டா. விடுங்க, அப்புறம் என்ன பார்த்து கொண்டு நிற்கிறீங்க?
எலும்பு எலும்பு
இடம் தெரியாது. அப்புறம் வந்த ரூட் ஞாபகம் இல்லையா?
எது போன ரோடு தெரியும்.
போன ரூட்
அந்த இந்த சந்தி ஒன்று வருது இதுல, அந்த சந்தி வந்து மூண்டா பிரியுது.
அதுக்குள்ள ஏதால போனாங்கன்னு ஞாபகம்.
அதுக்குள்ள அந்த அங்க அந்த தொங்கல இருந்து ஏறுனா பெட்ரோல் செல்ல இருந்து ஏறுனா இதால பஸ் போக மாட்டேன்.
ஓகே, ஒயிலும் கலந்து தான் விட வேணும்.
அண்ணா லொக்கேஷன் போட்டு விட்டுச்சு பாப்போம். நம்ம உள்ள டேட்டா இல்ல.
சபாஸ்.
அடிச்சிட்டோம் ஒரு மாதிரி.
ஓகே, நேரம் என்னடா இப்போ? மணிக்கூட்லேயே நேரம் பார்க்கல, அது சும்மா கட்டி வச்சிருக்காங்க.
1:40.
1:40. எப்படியும் இங்கே இருந்து நாங்கள் போகிறதுக்கு என்ன ஒரு 6-7 மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். கடைசியாக
முடிய சாப்பிட்டுட்டு ஆட்டோ இருந்தது பசிக்கல. இப்ப நடந்து போயிட்டு வந்து பசிக்கல.
கையோட திருப்பி விடுங்க,
இல்ல
ரிசர்வ்ல இருந்து நார்மலுக்கு விடுவோம்.
இல்ல இல்ல, அது
ஓகே, இப்போ அதுல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இதில் பெட்ரோல் அடிச்சுட்டு போனால் சரி.
இப்போ நாங்கள் அனுராதபுரம் சந்தியில் நிற்கிறோம். இஞ்சால பார்த்தீங்கன்னா சரியா டவுனில் நிற்கிறோம். டவுன்லேருந்து இஞ்சால போகிற பக்கம் இதில் வந்துட்டு நாரத்தோட குடிக்கலாம்னு சொல்லி இந்த நாங்கள் ஏதாவது குடிச்சிட்டு போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும். மிளகெல்லாம் போட்டு தெரிவினோம். இப்போ குளிர்மையாக இருக்கும். இஞ்சால பாருங்க லொத்தர் சீட்டில். பொதுவாக இந்த லொத்தர் சீட்டெல்லாம் விங்காளி பக்கங்களில் தான் அதிகமாக விழுறது. ஆனால் லக்கி பாஸ்கர் படம் பார்த்தா அப்புறம் எனக்கு இந்த லொத்தரில் இருக்கிற நம்பிக்கையும் போயிட்டு.
இல்ல நீங்க திரு மாணிக்கம் பாருங்க, லொத்தர்ல திருப்பி நம்பிக்கை வரும்.
ஆ அந்த ஒரு படம் வந்தது என்ன? டிக்கெட் வாங்கட்டா அவனா அக்கா ரெண்டு பிஸ்னஸை பார்க்குறா. இஞ்சால தோடமலை ஜூஸ் சென்டர். அதில் பாருங்க அப்படியே கண்ணுக்கு முன்னாலேயே ஃப்ரெஷ்ஷாக மாற்றி தெரியுது. மிளகெல்லாம் போடுவீங்க. இதை கசகசா எல்லாம் போட்டிருக்கு. மிளகு போட்டிருந்தா நல்லா இருக்கும்.
மிளகு போட்டுருக்கு.
மிளகு போட்டிருக்கேனே இந்த அதில் போட்டிருக்கு மிளகு.
ஓ பாத்தீங்களா உங்களை ஐக்கட்டு வேற இல்லை நல்லா.
மிளகு உண்மையிலே குளிர்மை தானேண்ணா. ஓகே குடிப்போம். ம் நல்லா இருக்கு. ஒவ்வொரு இடத்துல வித்தியாசமா இருக்கு. கண்ண நம்ம தண்ணியும் குடிக்கல விடிய வலிக்கிட்டதுல இருந்து. நல்லா இருக்கு இந்த வெயில குடிக்க. என்ன எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
வித்தியாசம் இங்க பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அங்கால
ஒவ்வொரு ஒரு இடங்கள்லயும் வித்தியாசமா போடுவீங்களா? இது கொஞ்சம் தோடம்பழம் வித்தியாசமா இருக்கு.
சில இடத்துல பச்சை மிளகாய் போடுவேன்.
பச்சை மிளகாய் அதே போடுவீங்களா? சரி என்ன எப்படி இருக்கு?
வவுனியா திருவண்ணாமலை தான் பச்சை மிளகா போடுறீங்க.
மௌனியால போடுறவையா? குடிச்சிருக்கியா அப்படி? நான் இது வரைக்கும் பச்சை மிளகாய் போட்டதை குடிச்சது இல்லை. சரி இப்போ இதில் குடிச்சிட்டோம். மொத்தமாக 600 ரூபா வந்தது என்ன? 200 ரூபாய்க்கு வேத்தா 200 ரூபாய்க்கு பரவாயில்ல.
பரவாயில்ல.
இயற்கையான ஜூஸ் ஓகே. இந்த பக்கெட்டில் அடிச்சு அது கெமிக்கல் எவ்வளோ காலம் நிற்கும், அதுக்கு பரவாயில்ல இது கொஞ்சம். ஆனால் தோடம்பழத்துக்கு மேலேயும் கெமிக்கல் அடிச்சு தான் பழக்க வைக்கிறேன், அது வேற கதை. இந்த வீடியோ பார்க்குறாக்கள் அப்படி தான் கமெண்ட் பண்ணுவாங்க. சரி இதுலேருந்து அப்படியே ரம்பே வேலை நாங்கள் சாப்பிட போன இடத்துல போய் கேம் சாப்பிட்டு போவோம். இப்போ நேரம் சரியா 3:25. நாங்கள் ரம்பே வேலை சாப்பிடலாம்னு சொல்லி தான் அதில் நிப்பாட்டினாங்க. ஆனால் ரூட் மாறி வந்து அப்படியே வவுனியாக்கே வந்துட்டேன். இப்போ நேரம் 3:25. எப்படியும் இதுல இருந்து போகிறதுக்கு ஒரு 3 மணித்தியாலம் தொடக்கம் 3.5 மணித்தியாலம் பார்த்தாலும் யாழ்ப்பாணத்துக்கு நேரத்துக்கு போய் சேர்ந்துடலாம். என்ன இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் இல்லாத மாதிரி ஸ்பீட் மற்றது டிராஃபிக் போலீஸ் எல்லாம் அடிக்கடி நிற்பினும் வளமையாக நடக்கிற விஷயம். இப்போ பார்ப்போம். சரி இப்போ மாங்குளத்தில் நிற்கிறோம். நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நேரம்? இப்போ 4:28. சரியா 4:30 ஆயிட்டு மாங்குளத்தில் அடுத்த பெட்ரோல் அடிச்சு கொண்டிருக்கிறோம். அடுத்ததை முறிகண்டியில் ஒரு டீ பிரேக், அப்படியே நேராக யாழ்ப்பாணம் தான்.
ஓகே, நாங்கள் வெள்ளனை வந்துட்டோம் மாம். சரின்னு சொல்கிறேன். டிரைவர் அப்படி என்ன அலசின் என்ன
டேய், நான் அப்பவே சொன்னேன் 9 மணிக்கு சொல்லிக்கிட்டா 6 மணிக்கு வடிவம் அடிக்கலாம் உண்டு.
டிரைவர் அப்படி என்ன
இல்ல, ஒரு மணியால அந்த பெட்ரோல் பிரச்சனை இருக்குல்ல, ஒரு மணியால பெட்ரோல் பிரச்சனையில மிஸ் ஆயிட்டு நேரம்.
புத்தளத்துல இருந்து சந்த நீங்க இல்லோ?
இல்லாட்டி இன்னைக்கு வீட்டை படுத்திருக்கலாம்.
புத்தளத்துல ஒரு புத்தளத்துக்கு இல்ல, எங்க வச்சு அதுக்கு முன்னமே வச்ச ஒரு ஆள் டிரைவரால மாறினது. இன்னைக்கு பாருங்க, இந்த டிரைவரால இன்னைக்கு இவ்வளவு வெள்ளனை வந்துட்டோம்.
அது அவராலதான் லேட் ஆயிட்டு. லேட் ஆயிட்டு.
சரி, இப்ப இன்னொரு கொஞ்ச நேரத்துல முறியாண்டி மத்தியானமும் சாப்பிடல, அதால ஒரு டீ அடிச்சோம்னா சரி ஒரேடியா இரவு சாப்பாடு சாப்பிடலாம். இப்ப நாங்க முறிகண்டிக்கு வந்துட்டோம். இதுல பாத்தீங்கன்னா தெரியும் முறிகண்டின்னு போட்டிருக்கு. அங்கால கோயில் கொஞ்சம் தூரத்துல வரும். ஸோ வளமையா அதால போக வரைக்கும் அதுல நின்று இளைப்பாறி டீயை கீயை குடிச்சிட்டு கோயிலையும் கும்பிட்டு தான் போறோம் நாங்கள். போவோம், பக்கத்துல வந்துட்டோம். நேரம் இப்ப சரியா 4:58. முறிகண்டிக்கு வந்துட்டோம். போய் கோயிலை காலை கழுவி போட்டு கும்பிட்டுட்டு டீ ஒன்று அடிப்போம். மொத்தமாக ஒரு டீயும் ஒரு நெஸ்கஃபே சோட்டிக்ஸும். ஓகே, இப்போ நாங்கள் சங்கப்பட்டி பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். பாலத்தால் ஏறிட்டோம்னு சொன்னால் அங்கால யாழ்ப்பாணம். கிட்டத்தட்ட 6:20க்கு நாங்கள் வந்து சேர்ந்துருக்கிறோம். சூரியன் மறைஞ்சிட்டு வரைக்கும் நல்ல நல்ல சீனரியாக இருந்தது வியூ எல்லாமே. இந்த பக்கம் பாருங்க. மற்றது இந்த பாலம் வந்து இப்போ பழுதடைஞ்ச நிலையில இருந்து இப்பதான் திருத்தி இருக்கணும். 20லயே போக சொல்லி போட்டிருக்கு. ஏன்னா இப்போ குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னம் வந்துட்டு சேதமடைஞ்சிருந்தது. இப்பவும் திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இதுல சைட்ல பாத்தீங்கன்னா தெரியும். ஓகே, இப்போ நாங்கள் கொழும்புல இருந்துட்டு நீர்கொழும்புக்கு போய் நீர்கொழும்புல இருந்துட்டு நாங்கள் யாழ்ப்பாணம் வந்துட்டோம். வந்த ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் இல்லை. அதாவது நேற்று வந்து பார்த்துருப்பீங்க, இலங்கை முழுவதும் பார்த்தீங்கன்னா மின்சாரம் தடப்பட்டது. இந்த குரங்கு வந்து ஒரு மின் பிறப்பாக்கி மாதிரி அந்த சப்ளை பண்ணுற லைனுக்குள்ளே பாஞ்சிட்டதால அந்த மின் வந்து எல்லா இடத்துலையும் தடைப்பட்டிருந்தது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் உட்பட வேறு வேறு மாவட்டங்களில் இந்த மின்சாரம் வந்து ஒவ்வொரு நேரத்துக்கு ஏற்றபடி நேர அட்டவணை கொடுத்து மின்சாரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஸோ நான் வந்த ஒரு கொஞ்ச நேரத்துலேயே மின்சாரம் இல்லை. இந்த வீடியோ நீங்கள் பார்க்க ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னே தான் இந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ இதான் நிலவரம். ஒரு நேர அட்டவணையுமே கொடுத்துருப்பினும் சமூக வலைத்தளங்களில் இல்லாட்டிக்கு நியூஸ் சம்மந்தமாக அப்டேட் பண்ணுற யூடியூப் சேனலில் நீங்கள் போனீங்கன்னா பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தந்த நேரத்துக்கு தான் இந்தந்த பகுதிகளுக்கு மின் விநியோகிக்கப்படும்னு சொல்லி ஒரு நேர அட்டவணையுமே அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் நிலவரம். இப்போ நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். ஓகே, இவ்வளவுதான் இந்த காணொலி. இந்த காணொலி ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கத்.